திருமண வரன் தேடும் ஆண்களை குறிவைத்து மோசடியில் ஈடுபட்ட 42 வயது பெண் கைது செய்யப்பட்டு உள்ளார். இளம்பெண் என கூறி போனில் பேசி பணம் பறித்து வந்தவரை ஆவடி போலீசார் கைது செய்துள்ளனர். அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் 33 வயது கோபி. டிப்ளமோ கேட்டரிங் படிப்பு முடித்துவிட்டு அம்பத்தூரில் தங்கி சமையல் வேலைகள் செய்து வருகிறார். இவருக்கு திருமணம் ஆகாததால் நாளிதழில் வரன் வேண்டி தொடர்பு எண்ணுடன் விளம்பரம் செய்துள்ளார். இதனை பார்த்து ஆவடி மோரை பகுதியைச் சேர்ந்த சிவாஸ்ரீ என்ற பெண் தொடர்பு கொண்டு தான் ஆதரவற்றவர், தனக்கு திருமணமாகவில்லை, தங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என கூறி பேசியுள்ளார். இதனை நம்பிய கோபிராஜன் சிவாஸ்ரீயுடன் பேசி பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் அப்பெண் தனக்கு கடன் தொல்லை அதிகமாக இருப்பதாகவும் சமாளிக்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என கூறியுள்ளார். இதனால் கோபிராஜன் அவ்வப்போது சிவாஸ்ரீ கேட்கும் போதெல்லாம் அவரது வங்கிக் கணக்கிற்கு சிறுக சிறுக 15 லட்சம் வரை பணம் அனுப்பியுள்ளார். கேட்கும் போதெல்லாம் பணம் அனுப்புவதால் தனது பண தேவைக்கு கோபிராஜனை பயன்படுத்திக் கொண்டிருந்துள்ளார். சில நாட்கள் செல்லவே கோபிராஜன் திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தி வந்துள்ளார். திருமணம் குறித்து பேசிய போது சிவாஸ்ரீ அதை தட்டி கழித்து திசை திருப்பியபடி பேசியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த கோபிராஜன் ஆவடி காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட சைபர் கிரைம் பிரிவில் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் செல்போனில் திருமண ஆசை காட்டி பேசி ஏமாற்றி வந்தது ஆவடி மோரை பகுதியைச் சேர்ந்த 42 வயதாக புவனேஸ்வரி என்பதும் இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருப்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் அவர் பயன்படுத்திய கைபேசி உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் தனக்கு பணத்தேவை இருந்ததால் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் பின்னர் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.